nandhidevar இறந்த கதையை பற்றி உங்களுக்கு தெரியுமா? தாரகாசுரனுக்கு பயந்து தேவர்கள் ஆசிரமத்தில் தங்கியிருந்த போது சிவபெருமான் அவர்களை பத்திரமாக அழைத்து வர நந்திதேவரை அனுப்பினார். nandhidevar அவர்களை வெளியே அழைத்து வரவே அவர்களை தாக்க தாரகாசுரன் காத்திருந்தான். nandhidevar மிகப்பெரிய காளையாக மாறி தாரகாசுரனோடு படையை தாக்கிக் கொண்டிருந்த நேரம் அவர்களை தாரகாசுரன் ஒரு பெரிய ஆயுதத்தை தேவர்களிடம் வீசினான். இதை பார்த்த nandhidevar குறுக்கே வந்து அந்த ஆயுதத்தை தனக்குள் வாங்க கீழே விழுந்து அங்கேயே இறந்து போகிறார். இதை பார்த்த சிவபெருமான் அங்கே வந்தவுடன் இறந்து கிடக்கும் நந்திதேவரை பார்த்த சிவபெருமான் கண்களில் கோபத்துடன் ஒரு கையில் திரிசூலத்தை ஏந்தி, எந்த சொர்க்க லோகத்துக்காக நீ இந்த செயலை செய்தியோ அந்த சொர்க்க லோகமே இல்லாமல் செய்கிறேன். எனவே சிவபெருமான் திரிசூலத்தை சொர்க்க லோகத்தை நோக்கி வீசும்போது தேவர்களும் அசுர குரு சுக்கராச்சாரியும் சிவபெருமான் காலில் விழுந்து தாரகாசுரன் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்கிறார். அது மட்டுமில்லாமல் சுக்கராச்சாரியார் சிவபெருமானிடமிருந்து பெற்ற சஞ்சீவி மந்திரத்தை வைத்து நந்தியை உயிர்த்தெழுத்துவதாக கூறினார். இதனால் சிவபெருமான் சாந்தமாகிறார். கடைசியில் nandhidevar உயிர் திரும்பினார்.